தமிழகத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு பெண்களுக்கு பாதுகாப்பு என்பதே இல்லை என்று பாஜக மாநில தலைவர் nainarnagendran குற்றம் சாட்டியுள்ளார். திருவண்ணாமலையில் அவர் பேசிய காட்சிகளை மினிடாக்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, எந்த குற்றங்கள் நடந்தாலும் அதை நாங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் என்று சொன்னாங்க. அப்படி சொன்ன முதலமைச்சராக வந்த பிறகு ஆட்சியில் என்னன்னா, எந்த பெண்களுக்கும் பாதுகாப்பு கிடையாது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் 60% கூடியிருக்கிறது. இதே இது பெண்களுக்கு என்னான பாலியல் குற்றங்கள் 15% கூடியிருக்கிறது. போக்ஸோ குற்றங்கள் 52% கூடியிருக்கிறது. ஏன் ரொம்ப சொல்ல போனா 2025ஆம் ஆண்டு இதே ஊருக்கு தியானம் செய்ய வந்த ஒரு பெண்ணை, தியானம் செய்ய வந்த ஒரு வெளிநாட்டு பெண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணதும் இதே ஊரில் என்று சொன்னால் போலீஸ்காரர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் நாம் கேட்கலாம். அப்படி கேட்கும்போது கிரிவலம் வந்த ஒரு ஆந்திரா பெண்ணை 2 போலீஸ்காரங்க இதே ஊரில் 2 போலீஸ்காரங்க தன்னுடைய தாய் முன்னாலேயே தூக்கிட்டு போய் பாலியல் பலாத்காரம் பண்ணதும் இதே திருவண்ணாமலையில் என்று சொன்னால் காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? வேலியே பயிர மேய்ந்தால் யார் என்ன செய்ய முடியும்? ஆக அவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி இன்றைக்கு ஒரு அவல நிலைமை. கூச்சமே இல்லாமல் சொல்கிறார்கள், பெண்களை வைத்து வெல்லும் மாநாடு, பெண்களை வைத்து பெண்களுக்கே வெல்லும் மாநாடு என்று மாநாடு வரை நடத்துகிறார்கள். உண்மையிலேயே கேவலமாக இருக்கிறது. பாரதி சொன்னதுதான் ஞாபகத்திற்கு வருது. விதியே விதியே தமிழ் சாதியே என்று தலையில் அடித்துக் கொண்டான் பாரதி. ஆனால் இன்றைக்கு தமிழ் சாதி, இன்றைக்கு பெண்கள் எல்லாம் இன்றைக்கு மானபங்கப்படுத்தப்படுகிறார்கள். அவ்வளவு ஒரு மோசமான இன்னைக்கு வழிகாட்டுதலோடு இன்னைக்கு இந்த ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் காவல்துறையுடைய ஈரல் புறையோடி விட்டோம். காவல்துறை செயல்பாட்டிலே இல்லை. காவல்துறை முதலமைச்சருடைய அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல போயிருக்கிறது என்று சொன்னால் என்ன காரணம் என்று சொன்னால், ஒரு dgp யை கூட அவங்களால் நியமனம் செய்ய முடியவில்லை. ஆனா போட்ட dgp என்ன ஆயினார்னா, அவரு ஹார்ட் அட்டாக்னு போயிட்டார். எதற்காக ஹார்ட் அட்டாக்னு போனார்னா, திருப்பரங்குன்றத்திலே தீபம் ஏற்ற வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிடுகிறார். இல்லை என்றால் கண்டெம்ட் ஆஃப் the court போகும் என்று சொன்ன உடனேயே அவருக்கு அந்த dgp க்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. முருகப்பெருமானுக்கு எதிராக என்ன செஞ்சாலும் ஹார்ட் அட்டாக் dgp க்கு மட்டும் வராது, ஒட்டுமொத்தமா எல்லாருக்குமே எதிராக அவனுக்கும் வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே திருவண்ணாமலை மாவட்டத்தில் கள்ள சாராய பெரு எப்பொழுது நடந்ததுன்னு சொன்னா, கள்ளக்குறிச்சியிலே 65 பேர் இறந்து போனார்கள் கள்ள சாராயம் குடி. முதலமைச்சர் 10 லட்சம் ரூபாய் கொடுத்தார்.
விவசாயி இறந்து போனால் 2 லட்சம், 3 லட்சம். ரோட்டில் ஆக்சிடென்ட்ல இறந்து போனால் 2 லட்சம், 3 லட்சம். ஆனால் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனால் 10 லட்சம் ரூபாய் கொடுக்கக்கூடிய ஒரு முதலமைச்சரை நாம் இப்பொழுதுதான் பார்க்கிறோம்.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைகூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் 72 மணி நேரத்தில் 533 மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal Medical College அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் 9.9 lakhs per cent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.